ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட அடுத்த கேம், சரியா? ஸோ இந்த பேப்பர் கப்பை நான் உங்களுக்கு தனித்தனியாக கொடுப்பேன். நீங்க இந்த மாதிரி அதை ஸ்டாக் பண்ணி எனக்கு கொடுக்கணும். யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட்ஸ். ஓகே?
ஓகே.
நாங்கெல்லாம் எவ்வளோ விளையாடி இருப்போம், அசால்ட்டாக அடிக்கிடலாம்.
Your time starts now. ஒருவேளை விழுந்துருச்சுன்னா திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கணும், ஓகேவா?
ஓகே.
ம்,
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஈக்குவலாக போயிட்டு இருக்கீங்க. Very good, very good, very good. பொறுமையாக பண்ணுங்க அப்படியே.
அக்கா பாத்துக்கா பாத்துக்கா, விழுந்துற போகுது.
எனக்கு தெரியும், கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா? ரெண்டாவது வாட்டியும் தவறுதே. ச்சே, தட்டி விட்டுட்டேன்னு.
என்னக்கா?
ஏ,
நல்ல வேளை அவ கப்பா தட்டி விட்டா. இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
தெரியாம தட்டிட்டேம்மா. நான் தாம்மா ஃபர்ஸ்ட் வின் பண்ணியிருக்கணும்.
அவன் முடிச்சிட்டான்டா, அதுக்கே இப்படி பண்ற? ஓகே, ஸோ இதுதான் தேர்ட் கேம். இந்த கப்பில் இருக்க தெர்மல் பால்ஸை அந்த கப்புக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க ஸ்ட்ரா யூஸ் பண்ணி. ஆழியா, நீ ஆல்ரெடி 2 கேம் லூஸ் பண்ணிட்ட. இந்த வாட்டி கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடணும், சரியா? இந்த கேம் முடிக்க நான் உங்களுக்கு 30 செகண்ட்ஸ் டைம் தரேன். ஓகே?
இந்த கேம் கொஞ்சம் டஃப்பா இருக்கும் போலயே.
ஓய் ஓய் ஓய், சீட்டிங் பண்ணினா மைனஸ் பாயிண்ட்ஸ். டைம் ஆகுது, லாஸ்ட் 10 செகண்ட்ஸ் தான் இருக்கு. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். அகில் சூப்பர்ரா, super. Aazhiya, come on, come on, come on, come on. Wow, oh my god Aazhiya, எடு ஆழியா. 4 3 2 1, time up. இங்க பாரு, யார் நிறைய தமிழ் பால்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க? யாரு?
அகில் தான்.
Akilan. Very good.
Hey, hat-trick அடிச்சிருக்கேன், நான் தான் ஜெயிச்சேன். இனிமேல் என்னை யாராலையும் அசைக்க முடியாது.
என்ன பண்ணாலும் இந்த அகில் பையன் ஜெயிச்சிடுறானே. நெக்ஸ்ட் கேம் ஏதாச்சும் பிளான் பண்ணியாவது ஜெயிக்கணும்.
எப்படியும் நான் தான் ஜெயிக்க போறேன். அம்மா எதுக்கே இன்னும் கண்டினியூ பண்றாங்க?
ஓகே, ஸோ இந்த கப்பு ஃபுல்லாக தண்ணி இருக்கு, லாஸ்ட்ல மட்டும் எம்டியா இருக்குல்ல. நீங்க உங்க கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இந்த பாலை
ஊதிட்டு இப்படி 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 இது ஊதிட்டு இது உள்ள விழணும்.
Very good,
எனக்கு எனக்கு எனக்கு
very good.
என் ஸ்டாமினாக்கு இதெல்லாம் சாதாரணம்.
ரெடி?
ரெடிமா.
3, 2, ஸ்டார்ட். அவ்வளோதான், ஆழியா வின்னு. Very good.
ச்சே, லாஸ்ட்ல வந்து இப்படி அவுட் ஆயிட்டேனே.
பரவாயில்ல, it's okay.
எப்படி அக்காடா?
முதல் தடவை சறுக்குது. அடுத்த கேம் ஒரு புடி.
ஓகே, ஸோ அடுத்த கேம் கொஞ்சம் டஃப்பான கேம், ரெண்டு பேரும் பார்த்து விளையாடணும், ஓகேவா?